காலங்காலமா ஆம்பளைங்க பட்டிமன்றத்துல பெண்களை பற்றி பேசக்கூடிய டயலாக் தான். ஆனா இது ஒரு புது வருஷனா தான் இருக்கு. கணவன்மார்களுக்கு இருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத இவர் எவ்வளவு அழகா சொல்றாரு கேளுங்க.
1910ல ஒவ்வொரு பெண்ணும் வீட்டுக்காரர் எப்படி கூப்பிட்டாங்க தெரியுமா? சுவாமி. 1920ல எப்படி தெரியுமா கூப்பிட்டாங்க? பிரபோ. 1930ல பிராணநாதா. 1940ல நாதா. 1950ல மணவாளா. 1960ல மணாளா. 1970ல அத்தான். 1980ல மச்சான். 1990ல மாமா. 2000ல என்னங்க? 2005ல ஏனுங்க? 2014ல ஏய், 2024ல டேய். கல்யாணம் ஆன ஆம்பளைக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை சார். இந்த சபையில நான் சொல்றேன், கல்யாணமான ஆம்பளைகளுக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை. என்ன தெரியுமா? முதல் பிரச்சனை பொருளாதாரம், ரெண்டாவது பிரச்சனை பொருந்தாத தாரம்.